டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய அன்னை மொழியே அப்படிங்கிற செய்யுள் பகுதி தான் பார்க்க போகிறோம். இதோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். இதில் முதல்ல நுழையும் முன் கொடுத்துருக்காங்க. சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையகத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்பதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சின்ன குழந்தையின் அதாவது மழலையின் அழகு மிகுந்த சிரிப்பையும் பழுத்த நரையின் பட்டறிவுமானவள், அதாவது சான்றோர்களோட சிறந்த பட்டறிவையும் கொண்டவள் தமிழ்மொழி. வானத்திற்கும் வையகத்திற்கும், வானம் வையகம், வையகம்னா உலகம், இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டுள்ள, அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் தன்னுள் கவிதையாக உள்ளடக்கியவள். உணர்ந்து கற்றால், அதை நம்ம அனுபவித்து கற்றோம் அப்படின்னா கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள். இதயத்தை கூட, அதாவது இறுகிய மனதை கூட இறுகும்படி இனிக்கும்படி செய்பவள் தமிழ்மொழி. அறிவையும் அன்பையும் வளப்படுத்துபவள், அதாவது அன்பை வயப்படுத்துபவள். செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். செப்புதல் அப்படின்னா சொல்கிறது, அவங்களோட பெருமையை, அதாவது தமிழ் மொழியோட சிறப்பு நம்ம சொல்லுவதற்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு சிறப்புகள் தமிழ் மொழியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அன்னையோட பெருமையை பாவலேறு பெருஞ்சித்திரனார் வந்து இந்த பாடலில் அழகாக எடுத்து கூறியிருக்காரு. அடுத்து அந்த பாடல் கொடுத்துருக்காங்க, அழகார்ந்த செந்தமிழே. அதோட தலைப்பில் ரெண்டு பாடல் கொடுத்துருக்காங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண் உலக பேரரசே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அன்னை மொழியே அப்படின்னா இங்கே தாய்மொழியை சொல்கிறாங்க, நம்ம தாய்மொழியான தமிழை. அழகார்ந்த செந்தமிழே, அழகாய் அமைந்த செழுமையான தமிழே, ரொம்ப செழிப்பான தமிழே. முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, பழமைக்கும் பழமையானவளே, அதாவது எல்லா மொழிகளுக்கும் முன் தோன்றிய தமிழ் மொழியே. முகிழ்ந்த நறுங்கனியே, முகிழ்த்த நறுங்கனியே, தோன்றிய இனிமையான கனியே. கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண் உலக பேரரசே. கன்னிக்குமரி நாட்டில், அதாவது முதன் முதல்ல தோன்றின கண்டம் குமரி கண்டம், அதில் முதல் மனிதன் பேசிய மொழியே தமிழ் மொழியே. அப்போ கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடில் மன்னி அரசிருந்த மண் உலக பேரரசே, இந்த பூ உலகில் இன்னமும் சிறப்பாக இருந்து ஆட்சி செய்யக்கூடிய தமிழ் மொழியே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியை சிறப்பித்து பாடியிருக்காங்க. இது மனநம்ல வரும். அடுத்து அழகார்ந்த செந்தமிழ்லேயே இரண்டாவது பாடல் கொடுத்துருக்காங்க. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மன்னஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே மன்னுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. இதுவும் மனநம்தான். தென்னன் மகளே, தென்னன் மகளே அப்படின்னா பாண்டிய மன்னனை குறிக்கிறது. தென்னன் மகளே அப்படின்னா பாண்டிய மன்னனுடைய மகளே. திருக்குறளின் மாண்புகழே, உலக பொதுமறையான திருக்குறள் தமிழ் மொழியில தான் உருவானது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த தமிழ் மொழியே. இன்னரும் பாப்பத்தே, பாப்பத்தே அப்படின்னா பத்து பாட்டே. என் தொகையே எட்டு தொகையே. நற்கணக்கே பதினேழு மேற்கணக்கு நூல்கள் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நற்கணக்கு நூல்கள். மண்ணுஞ்சிலமே மணிமேகலை வடிவே, சிலப்பதிகாரம் மணிமேகலை அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்கள் இந்த மாதிரி நிறைய இலக்கியங்கள் தமிழ் மொழியில் உருவாகியிருக்கு. முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. அப்படிப்பட்ட சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய தமிழ் மொழியை தலை தாழ்ந்தி வான் வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியை வாழ்த்தி பெருஞ்சித்திரனார் பாடியிருக்காங்க. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகழே, திருக்குறளோட பெரும் பெருமைக்கு உரியவளே. இன்னரும் பாப்பத்தே இனிமையான பத்து பாட்டே. என் தொகையே அப்படின்னா எட்டு தொகையே. நற்கணக்கே அப்படின்னா பதினேழு கீழ்கணக்கே. மண்ணுஞ்சிலம்பே நிலைத்த பெருமையுடைய சிலப்பதிகாரமே. மணிமேகலை வடிவே அழகான மணிமேகலையே. முன்னும் நினைவால் உள்ளத்தில் பொங்கியலும் சிறப்பான நினைவுகளால் முடிதால வாழ்த்துவோமே. தலையை தாழ்த்தி நாங்கள் உங்களை, அதாவது தமிழ் மொழியை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து செப்பரிய நின் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. செந்தமிழே உள் உயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும். முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். செந்தமிழே உள் உயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரைவிரிக்கும். முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும்.
செந்தமிழே, செழுமையான தமிழே. உள்ளுயிரே அப்படின்னா எமக்குள் வாழும் உயிர் போன்றவளே. செப்பரிய, செப்பதல் அப்படின்னா சொல்லுதல், உன்னுடைய சொல்லுதற்கு அரிதாக உள்ள உன்னுடைய பெருமையை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, நின் பெருமை, நின் பெருமை அப்படின்னா உன்னுடைய பெருமையை. என் தமிழ் நா, என் தமிழ் நா, எம் தமிழ் நா, என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும், எவ்விதம் எடுத்து விரைவாக கூறும். உன்னுடைய பெருமையை சொல்கிறதுக்கு எங்களுக்கு வார்த்தைகளே இல்லையே, நாக்கே தமிழ் என்னுடைய நாக்கே பத்தவில்லையே அப்படிங்கிற மாதிரி அதோட பெருமையை சொல்கிறாங்க. எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும், அதை சொல்லக்கூடிய அதுக்குண்டான உரையை சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு வார்த்தைகளே இல்லையே. முந்தை தனி புகழும் பழம்பெருமையும் தனிச்சிறப்பும் கொண்ட முகிழ்த்த இலக்கியமும் இலக்கிய வழக்கத்துடன் தோன்றிய விந்தை நெடுநிலைப்போம். விய விந்தை அப்படின்னா வியப்பு, அதாவது ஆச்சரியமான விஷயங்கள். வியக்கத்தக்க அளவிலான நெடிய நிலைப்புத்தன்மையையும் வேறார் புகழோரையும், வேற்றுமொழியார் வேற்றுமொழி பேசுகிறவங்க கூட உன்னை பற்றி கூறி புகழ் உரைக்கிறாங்களே, வேற்றுமொழி பேசுகிறவங்களும் உன்னை உன்னோட புகழை அழகாக எடுத்துரைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலோட பொருள் அமைஞ்சிருக்கு. அடுத்து செப்பரிய நின்பெருமையிலேயே ரெண்டாவது பாடல். உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அத்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. உந்தி உணர்வெழுப்ப அப்படின்னா பற்றுணர்வு பொங்கி எழ, அதாவது தமிழ் பற்று பொங்கி எழுற மாதிரி இருக்கக்கூடிய உள்ள கனல் மூல, கனல் அப்படின்னா நெருப்பு, உள்ளத்திலே நெருப்பு தோன்ற செந்தாமரை தேனை, செந்தாமரையில் உள்ள தேனை குடித்து சிறகார்ந்த, அருந்திவிட்டு சிறகு அசைத்து அந்தும்பி, தும்பி அப்படின்னா வண்டு, அந்த வண்டானது பாடும் அதுபோல யாம் பாடி, அதுபோல உன்னுடைய புகழை நாங்கள் பாடி தனித்தமிழே, தனிப்பெரும் பெருமை வாய்ந்த தமிழே, முழங்க முந்துற்றோம் யாண்டும், எங்கும் உன்னுடைய சிறப்பை நாங்கள் முழங்குவதால் பெருமையடைகிறோம். உந்தி உணர்வெழுப்பு அப்படின்னா பற்றுணர்வு தோன்ற, உள்ளத்தில் நெருப்பு தோன்ற, செந்தாமரை தேனை அருந்திவிட்டு எப்படி து தும்பி அதாவது வண்டெல்லாம் சிறகசித்து பாடுகிறதோ அதுபோல் உன்னை படிச்சுட்டு நாங்கள் உங்களோட பெருமையை, அதாவது தமிழ் மொழியோட சிறப்பை உலகெங்கும் நாங்கள் பரப்புகிறோம், உங்களோட உன்னை பெருமையடை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலோட பொருள் அமைஞ்சிருக்கு.
உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இந்த பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கனிச்சாறு அப்படிங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, தாமரை மலரில் அமைந்திருக்கக்கூடிய தேனை குடிச்சிட்டு வண்டு என்ன செய்தான், மகிழ்ச்சியில் சிறகசித்து பாடுவது போல தமிழ் இலக்கியங்களை எல்லாம் கற்றுக்கிட்டு அதோட பெருமைகளை உணர்ந்த மக்கள் மகிழ்வில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மகிழ்ச்சியில் உன்னோட பெருமையை நாங்கள் பொங்குற அளவுக்கு உன்னுடைய சிறப்புகளை எல்லாம் உலகெங்கும் முழங்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் இந்த பாடலோட பொருளை அமைச்சிருக்காரு. அடுத்து இந்த நான்கு பாடல்களையும் ஒரு முறை சொல்லி பார்த்துக்கலாம். அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடற்கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மா மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே, நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாள வாழ்த்துவமே. அதில் அடுத்து செப்பரிய நின் பெருமையில் செந்தமிழே உள்ள உயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும், முந்தை தனிப்புகழும் முகிழ்த்தன் இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. அடுத்து இதில் ஒரு முக்கியமான வினா கொடுத்துருக்காங்க பாருங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். சாகும்போது கூட நான் தமிழ் படிச்சுட்டு தான் சாகணும், என்னுடைய சாம்பலில் கூட தமிழ் மணக்கணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா க சச்சிதானந்தன். அடுத்து நூல் வெளியீடு பார்க்கலாம். பாவலேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு தொகுப்பிலிருந்து இரு வேறு தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்களை, அதாவது தமிழ் தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும் அப்படிங்கிற தலைப்பில் எடுத்தாண்டிருக்காங்க. இவர் என்னென்ன இதழ்கள் நடத்தியிருக்காரு அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களோட வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் தான் துரை மாணிக்கம் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். பாவலேறு பெருஞ்சித்திரனார். பாவலேறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பா வல் ஏறு, பானா பாட்டு, எல்லாம் வலிமை மிக்க ஏறு, ஏறுனா ஆண் சிங்கம், வலிமை மிக்க ஆண் சிங்கம். பாடல்னா பாடல் எழுதுவதில் ஆண் சிங்கத்தை போன்ற வலிமையானவர். அதனால தான் அவருக்கு பாவலேறு பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க. இவர் எந்தெந்த இதழ்கள் மூலமாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்புனாங்க அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா துரை மாணிக்கம். துரை அப்படிங்கிறது அவரோட தந்தை பெயர் துரைசாமி. அவங்களோட அம்மா பெயர் பார்த்தீங்க அப்படின்னா குஞ்சம்மாள். இதை புக்கில் இருக்காது, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இவரோட காலம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை உயிர் வாழ்ந்திருக்காங்க. இவரோட ஊர் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டம் சமுத்திரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இவர் பிறந்திருக்காரு. இவர் என்னென்ன நூல்கள் இயற்றியிருக்காரு அப்படின்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம், உலகியல் நூறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, திருக்குறள் மெய்ப்பொருளுரை, உரைநூல். அதாவது இது ஒரு உரைநூல். இவரோட உரைநூல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு கருவூலமாக, த கருவூலம் அப்படின்னா ட்ரெஸரின்னு சொல்லுவோம். தமிழுக்கு கருவூலமாக இவருடைய நூல்கள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியிருக்காங்க. இவரோட திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிற உரைநூல் தான் வந்து தமிழுக்கு கருவூலமாய் அமைந்திருக்கு. இவரோட நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. இவரோட நூல்கள் நம்ம நாட்டுக்கு உடைமையாக்கப்பட்டுள்ளது, அதாவது உரிமையாக்கப்பட்டிருக்கு. இங்கே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாடல் கனிச்சாறு அப்படிங்கிற தலைப்பிலிருந்து கொடுத்துருக்காங்க. இவர் என்னென்ன இதழ்கள் நடத்தியிருக்காரு அப்படின்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. தென்மொழி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். இவருக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா எழுத்தாளர், புலவர், தனித்தமிழ் ஆர்வலர், தனித்தமிழ் கொள்கையும் தனித்தமிழோடு தனித்தமிழ்நாடு கொள்கையும் கொண்டவர், தமிழ் தேசிய தந்தை என அழைக்கப்படுபவர். இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, தமிழ் தேசிய தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர். பாரதிதாசனால் தலை மாணாக்கர், பாரதிதாசனோட மாணவன். இவருடைய நூல்கள் எல்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அடுத்து கற்பவை கற்றபின் பாருங்க. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்று இத்திரத்தை எட்டும் தொகை. இந்த செய்யுளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்கள் என்ன அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதில் என்னென்ன வினாக்கள் எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என் தமிழ்னா, என் தமிழ்னா அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. செந்தமிழ் அப்படிங்கிறது என்ன இலக்கண தொ தொகை இலக்கண குறிப்பு அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கும்போது பண் மை விகுதி வந்தால் அது பண்பு தொகை. அப்போ செந்தமிழ் அப்படிங்கிறது பண்பு தொகை. உள்ளுயிரே என்று கவிஞர் யாரை அழைக்கிறார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இது தமிழ் மொழியை. தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இந்த பாடலில் தென்னன் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய மன்னன் யார் அப்படின்னு வினா கேட்கலாம். தென்னன் அப்படின்னா பாண்டிய மன்னன். அன்னை மொழியே அப்படிங்கிற கவிதை இடம்பெறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கனிச்சாறு. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று முழங்கியவர் யாருன்னா க சச்சிதானந்தன்.
அடுத்து வேற என்ன வினாக்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா வேறார் புகழுரையும். இந்த இடத்துல வேறார் அப்படின்னு யாரை குறிக்கிறாங்க அப்படின்னா வேற்றுமொழி பேசுகிறவங்க. வேறார் அப்படின்னா வேற்றுமொழி பேசுகிறவங்க. அடுத்து வேற என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல கனிச்சாறு அப்படிங்கிற கவிதை நூலை படைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். செந்தமிழ் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா செம்மை கூட்டல் தமிழ். தும்பி என்பதன் பொருள் வண்டு. வானத்திற்கும் வையகத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக்க கொண்டவள் யார் அப்படின்னா தமிழ் அன்னை. கனிச்சாறு என்பது டேஸ் வகை நூல். கனிச்சாறு அப்படிங்கிறது என்ன வகையான நூல் அப்படின்னா கவிதை. கனிச்சாறு அப்படிங்கிறது கவிதை நூல். தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டு போன்ற தலைப்புகளில் பாடல்கள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா கனிச்சாறு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளை உடையது? கனிச்சாறு எத்தனை தொகுதிகளை உடையது அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னா எட்டு தொகுதிகளை உடையது. இந்த மாதிரியெல்லாம் வினாக்கள் எதிர்பார்க்கலாம். இந்த இப்போ நம்ம பார்த்த பாடப்பகுதி வந்து உங்களுக்கு எளிமையாக புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.